Hi friends, Surya Maari serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம மாரியோட நினைவு நாள் அன்னைக்கு வரணும்னு நம்ம தேவி பாப்பா ஆசைப்படுறாங்க. உடனே தேவி பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் போட்டு, பாட்டி கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு என் அம்மாவோட நினைவு நாளுக்கு வரணும் அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியும் கண்டிப்பாம்மா நீ ஆசைப்பட்டு நான் வராமல் இருப்பேனா என்ன, கண்டிப்பாக பாட்டி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த விஷயத்த வந்து நம்ம தேவி பாப்பா நேராக சூர்யா கிட்ட சொன்னதும், அதுக்கு என்னம்மா நானே அத்தை கிட்ட சொல்லலான்னு இருந்தேன், நீ ஏன் சொல்லிட்ட அப்படின்னா எனக்கு ஓகே தான், எல்லாருக்கும் நம்ம இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னுட்டு சூர்யாவும் தேவி என்ன பண்றாங்கன்னா நேரா வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு, அம்மா நாளைக்கு மாரியோட நினைவஞ்சலி இல்லையா, அதனால சாமுண்டீஸ்வரி அத்தையும் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னு போதும் தாரா சங்கர பாண்டி அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ இந்த பொம்பளையா அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம தாராவும் சரிப்பா அவங்கள நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, அவங்களே நானும் பார்த்த மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லி தாரா வந்து சந்தோஷப்படுற மாதிரி அந்த இடத்துல நடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தாராவும் சங்கரபாண்டியும் ரூம்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு சங்கரபாண்டி, அந்த பொம்பளை ஒன்றும் அவ்வளோ லேசுப்பட்ட பொம்பளை கிடையாது, கண்டிப்பா நான் யாருன்னு யாருமே கண்டுபிடிக்கலனாலும் அந்த சாமுண்டீஸ்வரி ஈஸியா என்ன கண்டுபிடிச்சிடுவா, அதனால நாம எதுக்கு அவகிட்ட கொஞ்சம் உஷாராவே இருந்துக்கணும் அப்படின்னதும், ஆமா சிஸ்டர் இங்க பாரு நீ ஏதாச்சும் உளறி கிளறி வச்சு விட்டுறாத அப்படின்னு அந்த இடத்துல நம்ம தாரா வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சா மாரியோட நினைவு நாள் அன்னைக்கு தான் காமிக்கிறாங்க. ஸோ அதுக்குரிய வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி செம மாசா புடவையெல்லாம் வாங்கிட்டு நேரா நம்ம மாரியோட நினைவு நாளுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அதே வழியில ஒரு பிச்சைக்கார பொண்ணை பார்த்தோம்னா அவங்க துணிமணி எல்லாம் உடம்புல இருந்து பிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கு. சோ இதை பார்த்த நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன இது, இந்த பொண்ணு எல்லாரும் பார்த்து பார்த்து போறாங்க, அவளுக்கு எந்த ஒரு உதவியும் பண்ணாம இந்த பொண்ணோட மானம் இப்படி போயிட்டு இருக்கே, சரி நம்ம மாரிக்காக வாங்கின இந்த புடவைய அந்த பொண்ணுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னுட்டு உடனே சாமுண்டீஸ்வரி டிரைவரை வந்து வண்டியை நிப்பாட்ட சொல்லிட்டு கொஞ்சம் நில்லுப்பா அப்படின்னுட்டு நேரா அந்த பொண்ணுகிட்ட வராங்க வராங்க வாரத்துக்காக புடவை வந்து எடுக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா அதுக்குள்ள நம்ம துர்கா வந்துடுறாங்க. உடனே துர்கா என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஷர்ட் வச்சிருப்பாங்க, அந்த ஷர்ட்டை வந்து அந்த பொண்ணுக்கு போட்டு விடுறாங்க. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நல்ல பொண்ணா இருக்காளே, கிட்டத்தட்ட மாறி மாதிரியே இருக்கா, எல்லாரும் அவ மானம் எப்படி போனா நமக்கு என்ன என்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க, ஆனா இந்த பொண்ணு அவளோட மானத்தையே காப்பாத்திருக்கா அப்படின்னு ரொம்ப பெருமையா நினைச்சிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வண்டியில இருக்கிறாங்க. இந்த பக்கம் நேரா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்க தாராவை பார்த்ததும் செம அதிர்ச்சி ஆறாங்க. சூர்யா, என்னப்பா இதெல்லாம், தாராவா இது அப்படின்னு போதும், இல்லம்மா என் அம்மா மாதிரி இருக்கிற தேவியம்மா அப்படின்னு தாரா வீட்டுக்கு எப்படி வந்தாங்களோ அந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணும் விடாம சூர்யா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க. இதுக்கிட்ட சாமுண்டீஸ்வரி, என்னப்பா சொல்ற, என்னால சுத்தமா நம்பவே முடியல அப்படின்னு தாராவை சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ருத்ராட்ச மாலை நெத்தியில போட்டோ கையில வந்து காப்போ, இது மூணு இல்லைன்னு சொன்னா அப்படியே நீ தாரா மாதிரி தான் இருப்ப. சேச்சே இல்லைங்க, என் பேரு வந்து தேவி, எல்லாரும் உங்களை மாதிரி தான் என்ன சந்தேகப்பட்டாங்க அப்படின்னு போது எனக்கு என்னமோ தாரா இல்லாத மாதிரி நடிச்சு தேவிங்கிற பேர்ல வந்திருக்காளோன்னு எனக்கு சந்தேகமாவே இருக்கு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும், ஐயோ என்ன இப்படி பேசுறீங்க, சரி நீ காசில எந்த ஆசிரமத்துல இருந்தா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி விசாரிச்சதும் தாராவும் ஏதோ ஒரு ஆசிரமத்தோட பேரை சொல்றாங்க. ஓஹோ அப்படியா, எனக்கு இருந்தாலும் ஒரு டவுட்டா தான் இருக்கு, சரி பார்க்கலாம், ஆனா நூத்துக்கு வீதம் நீ தாரான்னு தான் நான் நம்புறேன், எப்படியோ என்னோட நம்பிக்கை பொய்யா இருந்தா உனக்கு பிரச்சனை இல்லை, இல்ல நீ தான் தாரா விஷம் போட்டு வந்திருக்கன்னு கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோ, என் முகத்தை பத்தி உனக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா கண்டிப்பா என் உண்மையான முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ரொம்ப கோவமா பேசிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா மாரியோட போட்டோ முன்னாடி வந்து மாரிக்காக வாங்கிட்டு வந்த புடவைய வைக்கிறாங்க. மாரி, நீ எப்பவுமே எங்க வீட்டுல இருக்கு, எங்க வீட்டுல எங்க கூடவே இருக்கிற மாதிரி தான் நான் உணர்ற மாதிரி, நீ இல்லாத தருணங்கள் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாரி, நீ எங்களை விட்டு போனதும் எங்களால தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி. இங்க பார்த்தோம்னா நம்ம மாரியோட நினைவஞ்சலிக்காக வாங்கிட்டு வந்த புடையெல்லாம் புடவையெல்லாம் நேரா மாரி போட்டோ முன்னாடி வச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.